குடிமகனே, ஒரு குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு,
ஒரு குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா
கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு.
விட்ட பூ சக்காத்திங்களா?
தங்கா
பொட்டனை கூத்துல எனக்கு முதல் பிறப்பு.
அது போலு.
ஆடா அடிக்கிற பொண்டா என்ன அடிக்கிறாங்க, என்ன ஆயிராங்க போரு.
அது அவரு அவர் எடுத்தாரு.
அண்ணா எங்க அண்ணா?
ஆ ஆ நல்லா இருக்கிறோமா?
அண்ணா எப்படி இருக்கு? அட சும்மா சொல்லக்கூடாது.
ஆ ஏம்மா, நான் போயிட்டு வர வரைக்கும் நாட்டு நல்லா பாத்துக்கிட்டியாமே.
எந்த ஒரு குறையுமே நான் பத்திரமா பாத்துக்கண்ணா.
குடும்பத்துக்கு இருக்கிறது பாவம் தானே.
ஆனா எங்க அண்ணன் நல்லா தான் இருக்கிறாரு.
ஏண்டி, குடும்பத்துக்கு இருக்கிறது பாவம் தானே.
அண்ணா எங்க அண்ணன் நல்லா தான் இருக்கிறாரு, வேண்டா போலாம்.
போடுறா போடுறா, ஆள் ஆள் போடுங்கடா. ஐயோ, அண்ணனை கூட விட்டு வைக்கிறாளா பாரு. நாடு போடுறா போடுறா, ஆள் ஆள் போடுங்கடா. இந்தா போய் அடி போ.
ஏய்
போற போற, ஆ நல்லா போற. நான் போடுறேன் மேடம். சாப்பிட்றேன், நானே சாப்பிட்றேன். எவன் அடிச்சாலும் தாங்கறடா.
ஏய்
யோ வாயா, யோ வாயா, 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 வாயா.
ஏண்டி வாடி மேல வாடி, என் வாழ்க்கை எப்படி கத்த வாடி, எங்க பொண்ணு கிட்ட உதவாங்கடி.
ஏடி எங்க அம்மாவை எப்படி எல்லாம் கொடுமை செய்தடி.
ஆமா, நீ யாரு?
நான் யாரு தெரியல? அத்தை எனக்கு தெரியலையா?
அத்தையா? அத்தனை கூப்பிடுற நீ யாரு?
யாரா?
யாரு?
நல்லா பாரு யாருன்னு. அவர் யாரு?
அண்ணா யாரு நீங்க?
அவள என்னுடைய மக.
அத்தனை கூப்பிட தெரியல உனக்கு.
இந்த புள்ளைச்சியா?
ஏய் தள்ளி போடி, தள்ளி போடி.
பத்தல பத்தல
வாங்க, அடிக்கிறவங்களா ஏறி அடிச்சுட்டு போங்க.
ஏய், சரி எந்திரடே. என் சக்காலத்துல என் கதைய பேசுறீங்க. இந்த ஊர்ல ஒரு மாப்பிள்ளை கூட இருக்க மாட்டாங்க.
இட்டு மூடு இப்போ மொத்த பேருமே.
எல்லாரும் வண்டிக்கு கார்ல ஏத்தி போயிடுவேன்.
ஏத்தி போ, ஏத்தி போ.
மைதுனா, இப்பேற்பட்ட என் தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் உட்காரு உட்காரு.
இல்லப்பா, உங்களுக்கு அடிக்கவே தெரியல.
அத்தை ஆமா
இந்த பாரு, ஏம்மா, உங்களுக்கு அடிக்கவே தெரியல.
சாரி கிட்ட கொடுங்க, அடிப்பாரு.
என் தலைவா அடிப்பாரு பாரு.
அடிக்கிற அடி அப்படியே இடுப்பு நவரு போது பாருப்பா.
கொட்டை பறக்கணும், ரெண்டு கொட்டையும் பறக்கணும்.
முதல்ல இவனை தான் பொழக்கணும் முதல்ல.
ஏம்மா, அட இப்ப அடிக்கிறது பார்த்துட்டு அப்புறம் சொல்லுமா.
எல்லாம் ரெண்டு கொட்டையும் பறக்கணும்.
ஏய்
பாத்துக்கோ, நீ தானே அவரு அவரு கூட போன.
நவரு போது பாருங்க.
தம்பி
இருந்தா
தம்பி, என் தங்கச்சி தான்,
தேவையா
ஆ ஆ ஆ
நானே சொல்றேன். அடிக்கிற அடி ஒரு மரக்க மூத்திரம் பேசிக்கலாம்.
ரெண்டு கொட்டையும் பறக்கணும்.
இடுப்பு நவரு போது பாருப்பா. ஓ இருமா இருமா, யாரு காந்து இசைக்குது. இப்ப பாரு, இப்ப பாரு. ஓ
இங்க வந்து
என்ன அடிக்கலான்னு தான் போறேன். ஆயிரம் வருஷம் பல்பு எரியுதாங்க.
ஏடியா நான் நாத்தியமான இவன் சொல்ல தாழ முடியல.
ஆ
நாத்தியமான ஏழு மணி ஆகிக்கிறான்.
ஏண்டி அம்மா அம்மா புடவை அவுத்து
என்னய்யா?
ஆமா ஐயோ அது தவறுமா?
அவமானப்படுத்த அவ புடவை அவுத்து.
ஏம்மா சரி
ஏது அத்தை தெரியும். போடா.
பாத்தியா
ஏய் இதெல்லாம் நான் எனக்கு தனியா மேய்ச்சி
ஓ
ஏம்பா போட்டிக்கார் போறாரு பாருமா.
உடனே முடியாது, முடியாது.
புடிக்கணுமா? புடவை ஒரு ஒருத்தர் நான் கில்லாடி, புடவை ஒரு ஒருத்தர் நான் கில்லாடி உருட்டுமா?
நாத்தியம் நீ போடா உள்ள. நீ உருவு தரடா, ஏன் உருவு தெரியும் போ.
ஆ சரிம்மா.
அவனே கொஞ்சம் உருவிட்டோம் ஓடுமா.
ஏ உட்கார தம்பி, டேய் உட்காருடா, பாக்குறேன் பின்னாடி உட்காரு உட்கார உட்காரு.
அத்தை இத பாரு, ஏதோ தெரியாம என்னோட அம்மாவை நீ மானமாக படுத்திட்ட. அத மாதிரி நான் படுத்த மாட்டேன் அத்தை.
பாத்தியா? ஆமா, தள்ளி இருக்கணும். என் அண்ணன் பொண்ணு இல்ல.
ஆமா அத்தை, எங்க அத்தை ஒரு அழகா இருக்குது புடவை?
அண்ணன் போட்டு ஏம்மா, செங்கல்பட்டு வீராசில அங்க எடுத்து புடவை இது
ஏ நீ ஏனா வந்துங்கிறங்க ஊர் எடுத்துக்கிற வந்தியா?
கோயில் வெடிலையா? போய்
ஐயோ ஐயோ
இருமா, போச்சு இருமா இருமா, நான் இந்த மரக்கிறேன்.
மானம் போச்சு. எம்மா மானத்தை மறைச்சிருப்பா.
டேய் புத்திசாலி, இதுவோட மானத்தை மறைக்கிற துணி, மானத்தை மறைக்கிற துணி
மறைக்காதீங்க. ஏம்மா, இதை
ஏய்,
இது, மானத்தை எடுக்கிற துணிடா இது.
மறைக்காத. ஏம்மா மறைச்சிடுவா.
அட கோபுரத்தை காட்டுற பட்டா.
ஏய்
ஏய், கோயி கூவையில இந்த ஏய்
நாட்டு ஈனம் மானம் சூடு சொரண. ஏண்டிய ஏய், இவனுக்கு எங்க தெரியும் இந்த புத்தியா?
ஏடியா
ஏண்டிய ஏய், வேடம் தங்கடி ஏறிக்கார்ல.
நல்லா பாச்சி ஊத்தி எடுத்து போச்சு எடுத்துவா.
ஏய் இங்க வாடிங்க.
ஏண்டி நல்லா
ஏய் வேடம் தங்கடி ஏறிக்கார்ல, இந்த கழுத்துல பொட்டா கூட சேதுங்க பணம் வைக்கிற தேவடியாலி தேவடியா தண்டினியா?
ஏடியா இவன் ஒழுங்கா இருந்தா
நல்லா
அது இல்லாம ரியோ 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 ரியோன்னு குறி ஓட்டாங்களா அந்த வேடம் தங்கடி பாரு ஓட்டிக்கினியா?
ஏய் உங்க கதையை உள்ள கழிக்குது.
யாரு சொல்லாது, யார் கதை சொல்லிடி.
ஆமாடி சொல்லட்டுமா? ஏய், இந்த சக்காலத்தி திருமண சக்காலத்தி இந்த இவ கதை தெரியுமா? நாடகம் இல்லைன்னா உத்தர பேர் பஸ் ஸ்டாண்ட்ல இந்த கையில வாட்டர் பாக்கெட், இந்த கையில முறுக்கு. ஏய் வயிறு வயிறு வாட்டர் பாக்கெட் முறுக்கு, வாட்டர் பாக்கெட் முறுக்கு, வாட்டர் பாக்கெட் ஊர் பெரிய சக்காலத்தி.
ஏய் யாரா சொல்லிட்டு பாக்கலாம். ஏய் அவ விக்கிறத அப்படி கரெக்டா சொல்றா பாரு.
ஆமா
அவ செய்யற யாரை பார்த்து உத்தரமர் பஸ் யாரை பார்த்து சொல்றடி?
ஆமாடி.
ஏய், இப்படிப்பட்ட சதிக்காரி
ஏய்
ஏய்
இந்த உலகத்தில் இருந்தால் இந்த உலகமே கெட்டுவிடும். அதனால போய் சேர்றி.
எத்தனை வெளியே வந்து நான் தூங்குறதெல்லாம் வந்தாடி வெளியா?
ஐயோ இறங்குடா, லேசா உள்ள போதுடா, வந்து காப்பாத்துற வாடா.
பத்து ரூபாய் பாட்டில் ஒண்ணு, பத்து ரூபாய் பாட்டிலு.
ஏய் ஏண்டியா உன் லோக மாமா விட்டு போறடியா?
கட்டப்பா
ஏதாடி உன் லோக மாமா?
அவரு எதா
வந்தாரு உள்ள கட்டப்பா
உன் மாமா தோகாதிக்கிற பாரு.
பாட்டிலுக்கு பத்து ரூபாய்.
தோபாரி உன் மாமா.
ஜோபர் ஜோபர் ஐயோ ஐயோ
பூச்சி அமுக்குமா அந்த ஆளு ரொம்ப அமுக்கல பண்றான் ஊருல.
தூக்கு தூக்கு. இல்ல இல்ல அவன் வேட்டியா
என்னங்க இங்க பாருங்க, உங்க தங்கச்சியோட உங்க தங்கச்சியால எங்களுடைய அண்ணனுடைய வாழ்க்கையே சீரழிந்து விட்டது.
மைத்துனா, அதனால
ஆமா, இந்த வாழ்க்கையை நீங்க தான் மலர செய்யணும். நம்ம பொண்ணை எங்க அண்ணனுக்கு கட்டி வைக்கலாங்க.
சரி சரி, ஆயிரம் ரூபாய் தானே என் அத்தை புள்ள.
ஆமாங்க
அத்தை புள்ளைக்கு அப்புறம் என்னுடைய மகளை திருமணம் செய்துக்க போறாரு என் மாப்பிள்ள.
ஆமாங்க, நம்ம மரும் புள்ள.
அடா எப்படி எல்லாம் பண்றாரு.
ஐயோ அஜித் குமார் இல்ல.
சரி சரி, பொண்ணு வைக்கலாமா?
ஆமாங்க.
மாப்பிள்ள
அண்ணா அஜித் குமார்.
பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க.
அஜித்தனா
சரி சரி, திருமணம் முடிந்து விட்டது. நல்லவனுக்கு அடையாளம் சொல்லாம போனோம். நான் வரட்டுமா?
அமுதா, ஏ ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன். அடி பெண்ணே பெண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சு மணிய
நெல்லி வச்சி வச்சே ரெண்டு பஞ்சயத்திலே ஆசை வச்சி வச்சே தனி நினைப்பிலே நீ இல்லாம ராசா ராசா வண்ண வச்சிருக்கேன் கண்ணிலே.
அடி கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சு.
ஏய்.
ராசா.
எனக்கு வலிதா.